குரு வணக்கம். குருவாழ்க, குருவே சரணம். ஐந்து கரத்தனை ஆனை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. இப்போது நாம் பார்க்க இருக்கும் பதிவானது செல்வம் புகழ் உயர்நிலை பெறும் யோகம் யாருக்கு? இதற்கு முந்தைய பதிவில் ஒரு பதிவில் நாம் எந்த வயதில் ஒரு ஜாதகர் செல்வம் பெறுவார்னு பார்த்திருந்தோம். இந்த பதிவில் செல்வம் புகழ் உயர்நிலை பெறும் யோகம் யாருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. லக்னாதிபதி அதிக உச்சப்பாகையில் இருந்து கேந்திர திரிகோணம் பெற்று சுபருடன் சம்பந்தம் பெறுமானால் அல்லது 1, 10 அதிபதிகள் ஆட்சி பெறுவதும் செல்வம் புகழ் உயர்நிலை பெறுவார்கள். இவர்கள் 1, 10ஆம் அதிபதிகள் இணைந்து இரண்டும் ஆட்சி பெறும் நிலை. அதாவது மீன லக்னத்திற்கு 1, 10ஆம் அதிபதி குரு ஆவார். இவர் 1, 10இல் இருப்பது குரு ஆட்சி பெற்று ஆட்சி பெறும் நிலை. இது சிறப்பான அமைப்பாகும். அடுத்து 10ஆம் அதிபதி மட்டும் ஆட்சி பெற்று லக்னாதிபதியுடன் இணைவதும் இந்த விதமான நிலையும் ஒரு யோகத்தை தருவதாகும். உதாரணம், மேஷ லக்னத்திற்கு லக்னாதிபதி செவ்வாயும் சனி 10ஆம் அதிபதி ஆவார். 10இல் இருப்பது இருவருமே 10இல் இருப்பது ஆட்சி பெறும் நிலை, செவ்வாயும் உச்சம் பெறும் நிலை. இரண்டும் 8.5 பாகைக்கு மேல் இணைந்து குருவால் பார்க்கப்பட்டால் இந்த யோகத்தை தரும். பொதுவாக செவ்வாய் 1, 8ஆம் அதிபதி ஆவதால் லக்னாதிபதி என்பதால் அஷ்டமாதிபதி என்ற பலனை தராது. அனைத்து லக்னத்திற்கும் லக்னாதிபதி 6, 8, 12ஆம் ஆதிபத்தியம் பெற்றாலும் நன்மையே தருவார்கள். சூரியன் சந்திரன் 8ஆம் அதிபதியானாலும் தீமை தர மாட்டார்கள், நன்மையே தருவார்கள். ரிஷப லக்னத்திற்கு லக்னாதிபதி சுக்கிரன் 10ஆம் அதிபதி சனி இரண்டும் இணைஞ்சு 10ஆம் பாவத்தில் சனி ஆட்சி பெறுவதும் இரண்டும் நட்பு கிரகம் ஆவதால் இணைப்பு எவ்விதமானாலும் யோகத்தை தரும். மிதுன லக்னத்திற்கு லக்னாதிபதி புதன் 10ஆம் அதிபதி குரு இணைந்து இந்த இருவரும் இணைந்து 10இல் குரு ஆட்சி பெறுவது மிகவும் யோகத்தை தரும். கடக லக்னத்திற்கு லக்னாதிபதி சந்திரன் 10ஆம் அதிபதி செவ்வாய் இரண்டும் 10இல் இருப்பது யோகத்தை தரும். சிம்ம லக்னத்திற்கு லக்னாதிபதி சூரியன் 10ஆம் அதிபதி சுக்கிரன் இரண்டும் இணைந்து 10ஆம் பாவத்தில் அஸ்தமனம் பெறாமல் இருப்பது மிகவும் யோகத்தை தரும். கன்னியா லக்னத்திற்கு லக்னாதிபதியே 10ஆம் அதிபதியாகி 1, 10இல் இருப்பது ஆட்சி உச்சம் பெறும் நிலை சிறப்பான பலனை தரும். துலா லக்னத்திற்கு லக்னாதிபதி சுக்கிரன், 10ஆம் அதிபதி சந்திரன் இரண்டும் இணைந்து லக்னத்தில் இருப்பது யோகத்தை தரும். விருச்சிக லக்னத்திற்கு லக்னாதிபதி செவ்வாய், 10ஆம் அதிபதி சூரியன் இரண்டும் இணைந்து 10ஆம் பாவத்தில் இருப்பது அரசாங்கத்தால் யோகம் பெறும் நிலையாகும் இது. தனுசு லக்னத்திற்கு லக்னாதிபதி குரு, 10ஆம் அதிபதி புதன் இரண்டும் இணைந்து 10இல் இருப்பது யோகத்தை தரும். மகர லக்னத்திற்கு லக்னாதிபதி சனி, 10ஆம் அதிபதி சுக்கிரன் இரண்டும் இணைந்து 5, 10இல் இருப்பது மிகவும் யோகத்தை தரும். கும்ப லக்னத்திற்கு லக்னாதிபதி சனி, 10ஆம் அதிபதி செவ்வாய் இரண்டும் எட்டரை பாகைக்கு மேல் இணைந்து 10ஆம் பாவத்தில் இருப்பது யோகத்தை தரும். மீன லக்னத்திற்கு 1, 10ஆம் அதிபதி இருவரும் குருவாகி 1, 10இல் இருப்பது இன்னும் யோகத்தை தரும்.